கிராமத்துலலாம் இது தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வீடு மாடு வச்சுருப்பாங்க. கன்று போட்டதும் மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் சீம்பால் கறக்கும். அந்த சீம்பால் தாங்க கடும்புன்னு சொல்லுவோம். முதல் நாள் கேக்கு மாதிரி வரும். மிச்சம் நாலு நாளும் கொஞ்சம் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க. முதல் நாள் கேக்கு வர்றது ஒரு டேஸ்ட்டுன்னா, அதுக்கப்புறம் மறுநாள் வர்றதும் அது ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த டேஸ்ட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பொங்கலுக்கு நாங்கள் ஊருக்கு போனோம். இந்த டைம் பார்த்து மாடு கன்று போட்டதும் எங்களுக்கு ஒரே ஹாப்பிங்க. கடும்பால் சாப்பிட்ற ஹாப்பி தான். எனக்கும் என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பால் அடுப்பு மேலே வச்சுட்டு கிண்டிக்கினே இருந்தால் கொஞ்சம் திக்காய் வருங்க. இப்போ நாம் சர்க்கரை இல்லை வெல்லம் கூட போட்டுக்கலாம். வெல்லம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு இறக்கி ஆற வச்சு நம்ம குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த சீம்பால் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சீம்பால் அதிகமாக சாப்பிட்டா ஈரம் கொடுக்குன்னு சொல்கிறாங்களே, எனக்கு தெரியல. க தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.